நான் யார் அப்படிங்கிற கேள்வியை வந்து அவர் கேட்டிருக்காரு. பல பேர்கிட்ட போயிட்டு, சார் நீங்கள் யார் சார் நீங்கள் அப்படின்னு கேட்டால், நான் இன்ஜினியர் சார் அப்படின்னு சொல்லுவார். ஏங்க நான் வந்து நீங்கள் படித்ததை கேள்வி கேட்கலங்க, நீங்கள் யார் நான் கேட்குறேன் அப்படின்னா தெரியலையாப்பா அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் சில பேர்கிட்ட போயிட்டு நீங்கள் யார் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஜென்ரல் மேனேஜருங்க அப்படிம்பார். ஏங்க நீங்கள் கம்பெனியில் வேலை செய்கிற டெசிக்னேஷன் நான் கேட்கலங்க, உங்க நீங்கள் யாருன்னு தான் நான் உங்களை கேட்குறேன் அப்படின்னு கேட்டால் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர்கிட்ட போயிட்டு ஏங்க நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்டால், நான் வந்து ஒரு இந்தியனுங்க அப்படிம்பாரு. ஐயா நீங்கள் பிறந்த பிறந்த நாட்டை கேட்கலங்க ஐயா, நீங்கள் யார் அப்படின்னு தான் கேட்குறேன் அப்படின்னா யாருக்குப்பா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர்கிட்ட போயிட்டு ஐயா நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்டால், நான் வந்து ஒரு கிறிஸ்டியனுங்க அப்படிம்பாரு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஹிந்துவாக இருந்தேன், இப்போ கிறிஸ்டின் ஆகிட்டேன் அப்படிம்பாரு. ஐயா நீங்கள் வந்து எந்த மதம் அப்படிங்கிறத நான் கேட்கலங்க, நீங்கள் யாருன்னு தான் நான் கேள்வி கேட்குறேன் அப்படின்னம்னா யாருங்க தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சில பேர்கிட்ட கேட்டால், சார் நீங்கள் யாருங்க சார் அப்படின்னா, நான் ஹிந்து. ஏங்க நான் வந்து நீங்கள் வணங்குற நீங்கள் எந்த மதம் அப்படிங்கிறத கேட்கல. சில பேர்கிட்ட போய் கேட்டால் நான் முஸ்லீமுங்க அப்படின்னு. அதுபோல் கிறிஸ்டியனு, ஹிந்து, முஸ்லீம் இதெல்லாமே வந்து நான் யார் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் சில பேர்கிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் யாருங்க அப்படின்னா I'm man அப்படிமா. ஏங்க நான் வந்து நீங்கள் ஆணா பொண்ணா அப்படிங்கிறத கேட்கல, நீங்கள் யாருன்னு கேட்குறேங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா தெரியாதுங்க. அப்புறம் சார் நீங்கள் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சார் இருந்தீங்க அப்படின்னா, நான் ஒரு குழந்தையாக இருந்தேன் சார் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு வாலிபனாக மாறிட்டேன். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி வயசில் சார் நான் வந்து ஒரு கணவன் சார். இப்போ யார் நீங்கள் அப்படின்னு கேட்டால் நான் வந்து ஒரு புருஷன், நான் வந்து ஒரு கணவன் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பது வயசில் சார் நான் வந்து ஒரு தந்தை ஆகிட்டேங்க. நான் யார் அப்படின்னா நான் அப்பா ம் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் சார் ஐம்பத்தஞ்சு வயசில் சார் நான் தாத்தாவாயிட்டேன் சார், நானே தாத்தா. அதுக்கப்புறம் எழுபத்தஞ்சில் சார், எழுபத்தஞ்சில் அது யா யாருக்குங்க தெரியும், கடவுளுக்கு தான் வந்து தெரியும், நமக்குலாம் வந்து தெரியாதுங்க எழுபத்தஞ்சுலாம். ஏன் அப்படின்னா நான் இருக்கவே மாட்டேங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லுவார். அதுபோல் பார்த்தோம் அப்படின்னா மனிதர்களுக்கு யார்கிட்ட வேணாலும் போய் கேள்வி கேட்டீங்க அப்படின்னா எதாச்சா எதனா ஒன்று சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு சூப்பர்வைசருங்க, நான் வந்து ஒரு லேபருங்க, நான் வந்து ஜென்ரல் மேனேஜருங்க, நான் வந்து ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜுங்க. ஏங்க ஹைகோர்ட் ஜட்ஜுங்கிறது நீங்கள் வேலை பார்க்குறதுங்க. அது ஹைகோர்ட் ஜட்ஜாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஹைகோர்ட் ஜட்ஜு இல்லை, நீங்கள் வந்து ஹைகோர்ட் ஜட்ஜாக வேலை பார்க்குறீங்க. அது உங்களை வந்து உங்களோட தொழிலுங்க. நான் வந்து உங்களோட தொழிலை கேட்கல, நீங்கள் யாருந்தாங்க கேள்வி கேட்குறேன்னா அப்படின்னா, என்னப்பா நீ கேட்குற கேள்வி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதே, நான் தான் ஹைகோர்ட் ஜட்ஜுன்னு சொல்கிறேன், அப்புறம் திரும்ப திரும்ப என்கிட்ட யாருன்னு கேட்குறியே அப்படின்னா அதெல்லாம் தெரியாதுப்பா அப்படின்னு வந்து அவர் சொல்லுவார். அதுபோல் நம்ம எல்லார்கிட்டையும் போய் கேள்வி கேட்டோம் அப்படின்னா நான் யார் அப்படிங்கிறதுக்கு பதிலே வந்து கிடையாது. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து சொல்லுவார்கள். அதனால தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது. கிருஷ்ணர் தெல்ல தெளிவாக சொல்றார் பகவத்கீதையில இரண்டாவது அத்தியாயம் பதம் பதிமூன்றுல சொல்றார். பகவத்கீதையோட சிறப்பு அம்சம் இதுதான். என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னா மிகவும் தெளிவாக கிருஷ்ணர் வந்து சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, தேகினோஸ்மின் யதா தேஹே கௌமரம் யௌவனம் ஜரம் ததா தேகந்தர பிராப்தி.
தீர தத்ர ந முஹ்யதே. மொழிபெயர்ப்பு. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை அப்படின்னு கிருஷ்ணர் வந்து சொல்றார். யார் இப்ப இப்ப கேள்வி இப்ப இப்ப பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் யார் அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, நம்ம வந்து ஆத்மா அப்படின்னு கிருஷ்ணர் வந்து தெல்ல தெளிவா இரண்டாவது அத்தியாயத்துல வந்து சொல்றாரு. ஏன் அப்படின்னா, அகம் பிரம்மாஸ்மி, நான் வந்து ஒரு ஆத்மா. எப்ப வந்து நம்ம இதை தெரிந்து கொள்கிறோமோ அப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற முக்காவாசி பிரச்சனைக்கு தீர்வு காண்பிடலாம். ம் ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து சண்டை, நான் இந்த மதம், நீ அந்த மதம், இவனை இந்த இந்த மதத்துல இருக்கிறவனெல்லாம் அந்த மதத்துக்கு தூக்கு மாத்து இவனை அப்படிங்கிறது எல்லாமே வந்து பிரச்சனை. சார் நீங்க இன்னைக்கு ஹிந்துவா இருக்கீங்க சார், அடுத்த பிறவியில வந்து ஒரு முஸ்லீமா கூட நீங்க பிறக்கலாம் சார், அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலியில கூட போய் பிறக்கலாம் சார். அப்போ வந்து இப்போ ஹிந்துவா இருக்கோம்னு சொல்றீங்க, அப்போ வேற எங்கன்னா போய் பிறக்கலாம், அடுத்து வந்து அமெரிக்காவில் போய் பிறக்கலாம் சார், இல்லைன்னா ஒரு பாகிஸ்தானில் கூட போய் பிறக்கலாம் சார். இந்த மாதிரி நம்மளோட சரீரம் தான் வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கே ஒழிஞ்சு, இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன், நான் ஒரு இன்ஜினியர், நான் ஒரு டாக்டர், நான் ஒரு இந்தியன், நான் ஒரு கிறிஸ்டியன், நான் ஒரு முஸ்லிம், நான் ஒரு ஹிந்து, நான் ஒரு குழந்தை, நான் ஒரு வாலிபன், நான் ஒரு தந்தை, நான் ஒரு தாத்தா, நான் ஒரு கணவன் அப்படின்ட்டு வரும். இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நான் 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 எல்லா இடத்துலையுமே வருதா? நான் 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 அதுதான் நம்ம. நான் ஒரு இன்ஜினியர் இருக்கிறது அதெல்லாம் நம்ம படித்தது, எல்லாமே வந்து நம்ம படித்தது, நம்ம பிறந்தது, நம்ம வந்து இருக்கிற தகப்பன், இதெல்லாம் வந்து தற்காலிகமாக நம்மளோட உடலை வந்து குறிக்கிறது. இந்த எந்த இடத்துல வந்து நான் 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 மாறாம வருகிறதோ அதுதான் நம்ம. அது என்ன அப்படின்னா கிருஷ்ணர் வந்து சொல்றார், ஆத்மா தேகினோஸ்மின் யதா தேகே கௌமரம் யௌவனம் ஜரா ததா தேகந்தர பிராப்தி தீர தத்ரநாமுஹ்யதே. எப்படி வந்து ஒரு ஆத்மா வந்து ஒரு உடலுக்குள்ள நுழையுது, அந்த உடல் வந்து குழந்தை பருவத்திலிருந்து வாலிபனாகவும் வாலிபனாவதிலிருந்து முதியவனாகவும் வருகிறது. முதி மரணத்தின் பொழுது இந்த உடலிலிருந்து அடுத்த உடலுக்கு ஆத்மா மாற்றம் பெறுகிறது. எதை எவன் ஒருவன் இதை தெரிந்து வைத்திருக்கிறானோ புத்திசாலி மனிதன், அவன் களங்கம் அடைவதில்லை அப்படின்னு கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. எப்ப இதுதான் பகவத்கீதையில முதல் முதல்ல கிருஷ்ணர் வந்து இந்த விஷயத்தை தான் வந்து சொல்றாரு. நம்ம எப்ப இந்த விஷயத்தை புரிந்து கொள்கிறோமோ அதுக்கப்புறம் ஜாதி மதங்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னைக்கு பல உலகத்துல பார்த்தீங்க அப்படின்னா தீ பத்திக்கிட்டு எரிகிறது. ஒரு மதத்துக்கும் இன்னொரு மதத்துக்கும் சண்டை.
எங்கே போனீங்கன்னாலும் சரி, எல்லா மதத்துக்கும் இந்த மதத்துக்கும் அந்த மதத்துக்கும் சண்டை, இதுக்கும் அதுக்கும் சண்டை, வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்கிறது. கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில தெல்ல தெளிவாக சொல்றார், நம்ம எல்லாமே வந்து அகம் பிரம்மாஸ்மி ஆத்மா. ம் எப்போ வந்து நம்ம ஒரு ஆத்மா அப்படின்னு நிலைமைக்கு வர்றோமோ அப்போ எவனும் வந்து சண்டை போட மாட்டான். ஹரே கிருஷ்ணா.